என்னை எங்க மாமியார் அத்தனை வார்த்தை பேசுறாங்கண்ணா. நான் அவ்வளோ பார்த்துக்கிட்டேண்ணா. அவரு நானும் அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லைண்ணா. நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்ண்ணா உண்மையாலுமே. எங்க போனாலும் மூ மூ மூன்னு சொல்லிட்டே இருப்பாண்ணா, என் கூடவே வருவானா.
இப்ப இறந்ததுக்கு அப்புறம் உன்னை பாக்குற கூட விடலைன்னு சொன்னாங்க, என்ன பிரச்சனை?
அண்ணா நாங்க எரிச்சிடலாம்னு சொன்னோம்ண்ணா. அவரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாரு, அப்படியே வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி எரிச்சிடலாம்னு தானே சொன்னேன். எங்க மாமனாருக்கு அதுதான் விருப்பம். ஆனா எங்க மாமியார் வந்து அவங்களோட தாட் படி அவங்க வந்து எரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல சீர் சடங்கு பண்ணா நான் தான் ஒய்ஃப்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி அல்அமீன் தர்கால வச்சு பண்றேன்ட்டு போயிட்டாங்க. அழுகக்கூடாது, தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டு ஒரு ஓரமா நிக்க வச்சு நிறைய வார்த்தை பேசிட்டாங்கண்ணா. என்ன பண்றதுன்னு தெரியாம அதே இடத்துல தானே கல் நெஞ்சு மாட்டம் நின்னுட்டு கிடந்தேன். கடைசியா என் பக்கம் எல்லாம் திருப்பி எல்லாத்துக்கும் தெரியும்ண்ணா நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் அப்படின்றது. வேலைக்கு போகாத, குத்தி காமிச்சு குத்தி ஒவ்வொன்றும் எங்க வீட்டுக்காரர் சொல்லும் போதெல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்னு அவருக்கு நான் ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தேன். எங்க மாமியார் அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. அப்படி இருந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருந்தாருங்க.